அனைவருக்கும் வணக்கம் அன்பர்களே. நேற்றைய வீடியோவின் தொடர்ச்சிதான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாழ்க்கைக்கு தேவையான மன வலிமையும் உடல் ஆரோக்கியமும் தேவை என்று பார்த்தோம். அதில் ஐந்து வகையான வழிகள். அதில் சுறுசுறுப்பான உழைப்பு, சுவாசத்திற்கு நல்ல காற்று, சுத்தமான தண்ணீர், ஆரோக்கியமான உணவு, சுகமான நித்திரை. இந்த ஐந்தும் நமக்கு சரிவர அமைந்துவிட்டால் நம் உடல் நலத்திற்கு எந்த வியாதியும் துன்பமும் நெருங்காது அன்பர்களே. இதில் உழைப்பு மற்றும் காற்றை பற்றி பார்த்தோம். அடுத்து மூன்றாவதாக தண்ணீர். தண்ணீர் குடிப்பதினால் என்ன பயன் என்பதை பார்க்க இருந்தோம். வாங்க அன்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். தினந்தோறும் காலை எழுந்தவுடன் தூய்மையான தண்ணீர் வெறும் வயிற்றில் குடித்து வந்தால் அந்த நாள் முழுவதும் புத்துணர்ச்சியுடன் இருக்கலாம் அன்பர்களே. தாகத்திற்கு மட்டும் தண்ணீர் இல்லை, நம் ஆரோக்கியத்திற்கு தண்ணீர் அவசியம். தாகம் எடுத்தால் மட்டும் தண்ணீர் குடிக்கலாம் என்று எண்ண வேண்டாம். நம் உடலுக்கு தண்ணீர் அவசியம். அதனால் அடிக்கடி தண்ணீர் அருந்துவது நல்லது. வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் இரத்த சிவப்பணுக்களின் வளர்ச்சி அதிகரித்து அதிகப்படியான ஆக்சிஜன் கிடைப்பதால் நமது உடலானது எனர்ஜியுடன் இருக்கும். வெகு நாட்களாக உடலில் தேங்கியிருக்கும் கழிவுப் பொருட்கள், நச்சுப் பொருட்கள் சிறிது சிறிதாக உடலை விட்டு வெளியேறும். உடல் தூய்மையடைவதால் புத்துணர்ச்சியுடன் இருக்கலாம். நோய்கள் அகலும். கால் கைகளில் வீக்கம் இருக்குமேயானால் அது குறையும். உடலில் உள்ள அழுக்குகள் மட்டுமின்றி மனதில் உள்ள அழுக்குகளும் நீக்கி மனம் தூய்மையடையும். வாயுவினால் ஏற்படும் பிடிப்பு குறையும். மனம் அமைதி பெறும். உடலில் புதுப்பொழிவு ஏற்படும். உடலின் எடை சமநிலைக்கு வரும். உடலில் உள்ள சூடு குறையும். பெண்களுக்கு ஏற்படும் மாதவிடாய் பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். காலையில் வெறும் வயிற்றில் தண்ணீர் குடிப்பதால் எவ்வளவு நன்மை பாருங்கள். இதில் கஷ்டமேதும் இல்லையே, செய்துதான் பார்ப்போமே, பலன் என்னவென்று நாம் உணரலாம். அடுத்தபடியாக உணவு வகைகள். காலையில் நாம் ஏதேனும் பானங்கள் எடுத்துக்கொள்வோம். காலையில் டீ காஃபிக்கு பதிலாக இந்த பானங்களை குடித்து பாருங்கள். எவ்வளவு புத்துணர்ச்சி கொடுக்கும் என்பதை உணர்வீர்கள். துளசி டீ, முருங்கைக்கீரை டீ அல்லது சூப்பு வைத்தும் குடிக்கலாம். அருகம்புல் சாறு, வேப்பங்கொழுந்து சாறு, மணத்த தக்காளி கீரை சாறு, பசலைக்கீரை சாறு இவற்றில் தேன் கலந்து சாப்பிட்டால் நம் உடலுக்கு எதிர்ப்பு சக்தியும் புத்துணர்ச்சியும் கொடுக்கும் அன்பர்களே. இதில் அருகம்பில் சாறு எதிர்ப்பு சக்திகளை கொடுப்பது மட்டுமல்லாமல் பல நோய்களையும் குணப்படுத்துகிறது. அடுத்து இஞ்சி சாறு, எலுமிச்சம்பழ சாறு இதில் தேன் கலந்தும் குடித்து வரலாம்.
காலை நேரத்தில் மிக அற்புதமான உணவாக முளைக்கட்டிய பயிர் வகைகள் அல்லது ராத்திரி வடித்த சாதத்தில் தண்ணீர் ஊற்றி காலையில் சாப்பிட்டு வர இதைவிட ஒரு அற்புதமான உணவு வேறு எதுவும் இல்லை. இது ஏழைகளின் உணவு என்று அன்று சொல்லப்பட்டது. இன்று எப்படி என்பதை நீங்கள் உணருங்கள். இது ஹோட்டலில் கூட பாரம்பரிய உணவாக விற்கப்படுகிறார்கள். அடுத்து மதிய உணவு. காய்கறி வகைகளோடு சாம்பார் சாதம், ரசம், மோர் மற்றும் கீரை வகைகள் அளவுக்கு அதிகமாக எடுக்க வேண்டும் என்று இல்லை. அளவோடு மிதமாக இஞ்சி, பூண்டு, ஜீரகம், மிளகு என்று சேர்த்து சமைத்து சாப்பிட்டு வந்தால் நோய்க்கு நாம் பயப்படுவது இல்லை. நோயே நம்மை கண்டு பயந்து போகும். எண்ணெயை குறைத்து கொள்ளுங்கள். உணவை உங்கள் வயிற்றுக்கு ஏற்றவாறு சாப்பிடுங்கள். இதில் சப்பாத்தி மிக சிறந்த உணவு. உடலில் தேவையற்ற நோய்களை குறைத்து உடல் மெருகுடன் இருக்கும். அடுத்து இரவு உணவு. இரவு நேரத்தில் ஆவியில் வேக வைத்த உணவுகளை சாப்பிடலாம். இட்லி, புட்டு, இடியாப்பம் என்ற வகையில் எடுத்துக்கொள்ளலாம். இரவு தூங்க போகும் முன் பாலில் ஒரு ஸ்பூன் தேன் கலந்து சாப்பிடலாம். நித்திரை சுகமாக இருக்கும். அடுத்து சுகமான நித்திரை. இரவு தூங்க செல்லும் முன் இறைவனுக்கு இந்த நாள் இனிய நாளாக முடிந்ததற்கும் நாளைய விடியல் நல்ல நாளாக விடிவதற்கும் நன்றி கூறுவோம். இரவு பத்து மணி, அதுதான் நம் தூக்கத்திற்கு சரியான நேரம். அந்த நேரத்தில் படுக்கையை சுத்தம் செய்து நம் கைபேசியை சைலண்டில் போட்டுட்டு படுக்கச் செல்லலாம். மனநிலையை சீராக வைத்து கொள்ளுங்கள். பத்து மணிக்கு தூங்க சென்றால் எட்டு மணிக்கே உங்கள் இரவு உணவை முடித்து கொள்ளுங்கள். சாப்பிட்டவுடன் உட்காராமலும் படுக்காமலும் ஒரு ஐந்து பத்து நிமிடங்கள் நடக்கலாம். இரவில் படுக்க போகும் முன் பத்து மணிக்கு படுக்கச் சென்றால் அதற்கு முன் ஒரு பத்து பதினஞ்சு நிமிடமாவது நகைச்சுவையான நிகழ்ச்சிகள் பார்க்கலாம், இசை கேட்கலாம். மனமும் மூளையும் நல்ல ஒரு புத்துணர்ச்சியுடன் இருக்கும். இதில் முக்கியமாக உங்கள் படுக்கை அறையையும் பெட்டையும் சுத்தமாக வைத்து கொண்டாலே சுகமான நித்திரை கிடைக்கும். எட்டு மணி நேரம் தூங்கி காலை ஆறு மணிக்கு எழுந்தால் உங்கள் உடல் எவ்வளவு சுறுசுறுப்பாக இருக்கும் என்று பாருங்கள் அன்பர்களே. எளிய முறை, அன்றாட வாழ்க்கையில் எதை செய்கிறோமோ அதையே முறைப்படி செய்கிறோம், அவ்வளவுதான் அன்பர்களே. இதையெல்லாம் யார் செய்ய போகிறார்கள் என்று நினைக்காமல் நம்மில் ஒருவர் செய்தால் நம்மளை பார்த்து நாலு பேர் செய்ய அதுவே நாற்பது, நானூறு, நாலாயிரமாக பின்பு கோடியாக பெருகும் அன்பர்களே. முயற்சி செய்தால் முடியாதது எதுவுமில்லை அன்பர்களே. கதிரவன் எழுமுன் துயிலெழு நம் தேக நலனுக்காக. ஆரோக்கியமான தேகம் தெளிந்த நீரோடை, குறைந்த ஆகாரம் நிறைந்த நித்திரை, இதுவே இன்ப வாழ்வு. ஆத்திச்சூடி யோகா தரும் இன்ப வாழ்வு. அரை மணி நேர யோகா ஆரோக்கிய வாழ்வு. இளமையுடனும் ஈடில்லா வலிமையுடனும் உள்ளத்தை தெளிவுபடுத்த ஊன்றுகோலின்றி நடக்க எடை சீராகவும் ஏற்றமிக்க வாழ்வும் ஐயமின்றி வாழ ஒவ்வொருவரும் ஓய்வின்றி உழைத்து அவ்வழியே நடக்க யோகா தரும் இன்ப வாழ்வு. நாம் செய்யும் செயல் வெற்றிகரமாக முடிக்க இந்த மன வலிமையும் உடல் ஆரோக்கியமும் உறுதுணையாக இருக்கும் அன்பர்களே.
ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்தவுடன் மறக்காமல் லைக் பண்ணுங்க அன்பர்களே. பிறரை உணர வைத்து நாமும் துல்லியமாக வாழ்வதே பிறவி பயனின் சுகம் அன்பர்களே. இந்த வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.